வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு பதினொன்று பத்துக்கு வரவேற்கிறேன். ஹாய், வணக்கம். நிறைய பேர் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா உண்மைதான்க்கா உண்மைதான்க்கா அப்படின்னு. ஏன்னா நான் எப்பவுமே அனுபவப்பட்டால் மட்டும்தான் வந்து ஒத்துக்குவேன், இது உண்மை இது பொய்ன்னு. ஏன்னா கேள்விப்படுறது எப்பயுமே தீர விசாரிப்பேன். அது இப்போ நீங்கள் ஏதாவது என்கிட்ட ஒன்று சொன்னீங்க அப்படின்னா என்னால் அதை மனசில் வச்சுருக்க முடியாது. டைரெக்டாக நான் வந்து கேட்டுருவேன், இது உண்மையா பொய்யா அப்படின்னு. ஏன்னா மூணாவது மனுஷங்க எப்பயுமே மிகைப்படுத்தி அதை சொல்லிடுவாங்கன்றதுனால நீங்களும் அந்த அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அப்படி எவ்வளோக்கா ஏமாந்தீங்க அப்படின்னா ஒரு டென் லேக்ஸ் ஒருத்தர்கிட்ட, two lakhs one one and half lakhs ஒருத்தர்கிட்ட, ஒருத்தர்கிட்ட ஒரு மூணே கால் பவுன் செயின், எல்லாமே பிஸ்னஸ் விஷயமா நம்பி ஏமாந்துட்டேன். எல்லாம் கூட இருந்த கூட இருந்தவங்களேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் நான் அதை வந்து சொன்னேன். என்னென்னா நம்மளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கும் போது நம்ம ஓடுறோம், ஐயோ அப்படியா உண்மையாக இருக்குமோ அப்படின்னு. அந்த உண்மையை வந்து கெடுக்கிறாங்க. ஒரு வருஷம் நம்மளுக்கு அந்த பணத்தை தர முடியலன்னா ஓகே, ரெண்டு வருஷம் தர முடியலன்னா ஓகே, ஆறு வருஷம், நாலு வருஷம், ஒன்றரை வருஷம் அப்படிங்கும்போது அட ஒரு அஞ்சாயிரம் கூட கூட அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா தரமாட்டேங்கிறாங்க. ஸோ இது இதனால தான் நான் அந்த அனுபவபூர்வமான உண்மையை நான் உங்ககிட்ட சொன்னது. அடுத்த விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து அவார்ட் வாங்கினதுக்கு அப்ரிஷியேட் பண்ணீங்க, நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க. நான் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் கொடுக்கறதுனாலையோ இது பண்ணுறதுனாலையோ நான் வந்து தொகன் அது என்ன சொல்ல துவண்டு போகிறவன் நான் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் நான் பண்ணுறதை பண்ணிகிட்டு இருப்பேன். உங்களால் பேட் கமெண்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்க முடியும். பட் நான் என்னோடய ஸ்டெப்ஸை நோக்கி நான் போய்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதனால் என்ன யூஸ்ன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் நான் இப்போல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இப்போ கொஞ்சம் திருந்திட்டேன். ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, பிளாக் பண்ணிட்டு போயிடுறது. நான் நினச்சா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி கமெண்ட்ஸே வராத அளவுக்கு நான் வந்து ஆஃப் பண்ணிட முடியும். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நான் யாரையும் ஏமாற்றலை, நான் யாரையும் வந்து என்ன சொல்கிறது நோண்டலை, மற்றவங்களை நான் வேடிக்கை பார்க்க கூட நான் விரும்பலை. என்னோடய வேலைகள் என்னோடய விஷயங்கள் தலைக்கு மேலே இருக்கும்போது மற்றவங்களை திரும்பி பார்க்கறதுக்கு கூட என்னோடய டைம் வேஸ்ட்டுன்றது நினைக்கிறவன் நான். ஸோ அதனால் எப்போவுமே யாரோட பிரச்சனையும் காது கொடுத்து கேட்காதீங்க, வாங்காதீங்க. ஏன்னா நம்மளை வந்து சிந்திக்க விடாமல் அடுத்த லெவல் போக விடாமல் அப்படியே அமுக்கி வச்சுடுவாங்க. இது வந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம். அதனால ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி இல்லைன்னுலாம் வருத்தப்படாதீங்க. இல்லாத வரைக்கும் சந்தோஷம் நினச்சிட்டு போயிடுங்க. ஏன்னா நம்மளை அவங்களுக்குள்ளே போட்டு அமுக்கி வைக்க பா பார்க்குறாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். நே முந்தா நேற்று தான் சொன்னேன், பிஹைண்ட் வுட்ஸ்லேயும் இதுலேயும் வந்து இன்டர்வியூ கேட்டாங்க, சாரி இது பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னுட்டு. பார்த்தீங்களா, எப்படியாவது மீடியாக்கள் பொழைக்கிறதுக்கு எப்பயோ ஏதோ நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து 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 என்னோடய ஃபேஸ் தேவைப்படுது அவங்களோட வியாபாரத்துக்கு. ஸோ அதனால் ஓ இப்போ லேட்டஸ்ட்டு ஃபோட்டோஸை போட்டு வந்து போட்டால் பழைய கதையே தான் இருக்கும். எதுக்குன்ற ஏன்ற இதை இதை வந்து கம் நல்ல வக்கீல்ஸ் யாராவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த நம்ம வாய் வாழ் வார்த்தை மூலியமாக ரிஜிஸ்டர் பண்ணாமல் இது பண்ணாமல் அவங்க சும்மா நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் எடுத்து நோட் பண்ணி தான் வச்சுருக்கேன் எல்லாத்தையும். ஸோ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி நஷ்டஈடு வாங்கலாம், இதனால் நான் மன உளைச்சல் ஆகிறேன், நஷ்டஈடு வாங்கலான்னு அதுக்கு கரெக்டான ப்ராப்ளம்ஸ் யாராவது இதை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஏன் என்னை வச்சு அவன் எதுக்கு சம்பாதிக்கணும், ஏன் சம்பாதிக்கணும்? ஒரு உண்மை நான் என்ன கேட்குறேன்னா, உண்மையை கூட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், what is the use? அதனால தான் நான் இப்போ வந்து அவங்கக்கிட்ட நான் போய் எந்த உண்மையும் சொல்கிறதில்ல, உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா இதனால நாலு பேர் என்ன மாதிரி இருக்கிறவங்க திருந்துவாங்க. நானே தான், என்னையும் தான் இன்க்ளூடட், என்னையும் தான் நான் சேர்த்து சொல்கிறேன். எதை பற்றி எங்கே பேசினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இருந்தாலும் என்னை நோண்டிக்கிட்டே இருக்காங்கங்கும் போது நான் சும்மா விட போகிறதில்ல. ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸும் நான் வந்து மூவ் பண்ண தான் போகிறேன். இதை வந்து ஒரு எச்சரிக்கை வீடியோவாக கூட கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்மளோட ஆஸ் யூஷுவல் நேற்று ஃபஸ்ட் டே ஷூட் போயிட்டு வந்துட்டேன், அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். யாரையும் ஏமாற்றணுங்கிற நோக்கம் எனக்கு இது வரைக்கும் கிடையவே கிடையாது. நான் ஏமாத்துனதும் இல்லை. ஸோ என் நான் கொஞ்சம் அவங்கள நம்பி ஏமாந்துட்டேனேங்கிற போது தான் எனக்கு வலி தாங்க முடியாத ஒரு வலின்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா, உங்ககிட்ட ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கியிருக்கிறவங்ககிட்ட நீ அஞ்சு லட்சம் வாங்கி ஏமாத்து, உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. உன்னை நம்பி ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்கும் போது என்னோட கஷ்டத்துக்கு என்னோட தேவைக்கு நீ அதை கூட தரமாட்டேங்கிறீங்கும் போது வலிக்குது. ஸோ இதெல்லாம் நான் ஏமாந்தது ரொம்ப டீட்டெயில்டாக போவேணாம். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்னன்னு போயிடலாம். பதிமூணு சி பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நேற்று அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டேன். அது யாராவது நோட் பண்ணிங்களா தெரியாது, நானே சொல்லிட்டேன். சரி வாங்க வாங்க. ஸோ அந்த மெடலெல்லாம் அங்கே தூக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன சமையல்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி வேறு பிளான் இருந்தது. அது இன்னொரு விஷயம் மெயினாக சொல்லிக்கிறேன், எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி வாயே திறக்காதீங்க, அது உருப்படாதே போகுது. யாருக்கிட்டையும் எதையுமே வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி, வாங்கிட்டதுக்கு அப்புறமும் சரி சொல்லாதீங்க. அது ஒரு கந்திஷ்டி மாதிரி மாதிரி கூட ஆயிடுது. ஏன்னா நான் நான் வந்து யாரையும் பார்த்து சத்தியமாக பொறாமப்படல. இந்த அடுத்த வீட்டு நாயத்தை கேட்கறது, மற்றவங்கள பார்த்து இதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. சம்பாரிச்சு அவங்க வச்சாங்கன்னா அது அவங்களுது, நம்மளுக்கு நம்மளால என்ன, நம்மளுக்கு என்ன அடுத்த ஸ்டெப் அப்படி தான் நான் யோசிப்பேன். அதே மாதிரி அதனால தான் நான் அவார்டு வாங்கிட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துட்டேன். அதனால தான் நான் வந்து இதையும் நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா அது அதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சுன்னா அது பிரச்சனையே இல்லை. அதுவும் ஒன் ஆஃப் the என்னோட அனுபவ ரீதியான உண்மை. என் தங்கச்சி அப்பப்போ சொல்லுவா, எங்கே ஏதாவது எடுத்து முட்டிக்கணும் போல தோணுது, ஆனால் அவள் பேச்ச கேட்க மாட்டேன், ஆனால் அவள் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ அவள் பார்க்க மாட்டா, அதனால இந்த கிரெடிட்ஸ் அவளுக்கு தான் போகும். சரி வாங்க ஜீவி சமையலை பார்த்துடலாம்.
ஓகே, காக்காவுக்கு சாதம் எடுத்து வச்சுட்டேன். சி ஒயிட் ரைஸு இதெல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆட்டுக்குள்ளே பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு பொரியல் திருந்திடுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக திருந்திட்டு வரேன். அதுக்கப்புறமேட்டு சாரி, இதுதான் உருளைக்கிழங்கு பொரியல். அப்போ இது என்னென்னா, இது வந்து என்னது இது, ஐயோ சொரக்காய் சொரக்காய் சொரக்காய். ஸோ இது வந்து முள்ளங்கி சாம்பார். சாம்பார் தூளே இல்லாமல் சாம்பார் வைக்கிற ஒரே பொம்பளை நான் தான். நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு தெரியும். உங்களோட நானும் சேர்ந்துட்டேன். ஃபஸ்ட்டு இவ்வளோ விவரமெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் புது எக்ஸ்பீரியன்ஸ், புது அனுபவம். இப்படி ஒரு விஷயம் இருக்கான்றதெல்லாம் வந்து போன மாதம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணேன். ஓகே, நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற டேவை என்ஜாய் பண்ண பாருங்கள். யாரை பார்த்து நம்ம குறை சொல்லியோ நம்ம வந்து பழி சொல்லியோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்மளோட விஷயத்த நம்ம தான் நம்ம பார்த்துக்கணும். அது நம்மளுக்கான நம்ம வலிக்குதுன்னா நம்ம தான் ஊசி போட்டுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னமோ மெயினான விஷயம் சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். சரி, நாளைக்கு நான் ஞாபகம் வச்சு சொல்கிறேன். Okay, bye.